செப்டம்பர் 21 ஞாயிறு மஹாலய அமாவாசை மற்றும் சூரிய கிரகணம். இந்த அரிய நாளில் சரியான பரிகாரம் செய்தால் 7 ஜென்ம பாவம் கரையும், வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டம் திறக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? புரட்டாசி மாத அமாவாசையும் சூரிய கிரகணமும் ஒரே நாளில் சேரும் இந்த நேரம் பித்ரு தர்மம், கர்ம நிவர்த்தி, செய்வினை அகற்றம் ஆகியவற்றிற்கு மிக வலிமையானது. கிரகண நேரத்தில் தீபம் ஏற்றி சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் சூர்யாய நமஹ மந்திரம் ஜபிக்க வேண்டும். அமாவாசை பரிகாரமாக பித்ரு தர்ப்பணம் செய்து ஒரு தீபம் முன்னோர்களுக்காக ஏற்றினால் பித்ரு தோஷம் நீங்கி வீட்டில் செல்வ வளம் பெருகும். கிரகணம் முடிந்த பின் வீடில் தீபம் ஏற்றி துளசி அல்லது நெல் தானியம் தானம் செய்தால் அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், தொழில் வளர்ச்சி அனைத்தும் வளரும். இந்த பரிகாரங்களை யார் செய்ய வேண்டும், யாருக்கு மிக அதிக பலன் கிடைக்கும், உங்க ராசி என்னன்னு கமெண்ட்ல எழுதுங்க. அதற்கான தனிப்பட்ட பரிகார ரகசியத்தை அடுத்த வீடியோவில் சொல்றேன். செப்டம்பர் 21 மஹாலய அமாவாசை மற்றும் சூரிய கிரகணம். இந்த அரிய சந்தர்ப்பத்தில் பரிகாரம் செய்யும் ஒருவரின் வாழ்க்கை முழுவதும் தடைகள் கரையும். சூரிய பகவான் அருள் பொழியட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.